இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார், இந்த பக்கம் வந்து யோக நரசிம்மர்.
கீதாசாரம்
ம்.
இந்த தேரில் போகிறது தேங்காய்,
செம்மையா இருக்காங்கல்ல. பா. தேங்காய் உடைச்ச மாதிரி தர்பூசணி.
தர்பூசணி, இளநீ, இது சிறையில் இருக்குது.
ம்.
கிருஷ்ண பெருமனு வெளில வர்ற மாதிரி கூட்டிகிட்டு போகிறோம்.
வெளில.
விஸ்வரூப தரிசனம், கிருஷ்ணன் வந்து விஸ்வரூப தரிசனம் எடுத்து காட்டுறது.
ஓகே. ம்.
சரஸ்வதி பாருங்கள், நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு.
ம். அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ஓகே, மதுரையில் நம்மளோட ஷாப் எங்கன்னு இருக்கு?
மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் நந்தீஸ்வர புதுமண்டபத்தில் இறக்கத்தில் நவீன் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா selva ganapathe traders. இந்த பக்கம் State Bank of India opposite, இந்த பக்கம் சென்ட்ரல் மார்க்கெட் கார் பார்க்கிங்கில் வந்தீங்கன்னா இந்தியன் பேங்கு மாலைக்கோண சந்திரகடை லைனில் வந்தீங்கன்னா 8வது கடை நம்ம கடை selva ganapathe traders. பூஜை பொருள், அபிஷேக பொருள், ஹோம ஜாமான், கொலுபொம்மை, வரலட்சுமி, கிருஷ்ண ஜெயந்தி, பிள்ளையார் ஐட்டம், அகல் விளக்கு, கோலப்பொடி, கோல சல்லடை மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹோல்சேலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்?
2025 Navaratri கொலு பொம்மையை வந்து புது கலெக்ஷனாக உங்களுக்கு காட்ட போகிறேன்.
ஓகேண்ணா, பார்த்துடலாமா? நம்ம கடையில் வந்து வருஷத்துல 365 நாள் கொலு பொம்மைகள் கிடைக்கும் தானே?
பார்க்கலாம் வாங்க. 365 நாள் கொலு பொம்மை கிடைக்கும். ஆன்லைனில் கொடுக்குறோம், கொரியரில் அனுப்புகிறோம், எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம். எனக்கு வந்து வருஷம் வருஷம் ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த கடைசி நேரத்தில் கூப்பிட்றத வந்து தவிர்க்கணும். முன்னாடியே வந்து கூப்பிட்டா தான் நாங்கள் அட்டன் பண்ண. நான் ஹோல்சேல் ரீட்டைல் பார்க்கறனால சில கால்களை எங்களால் அட்டன் பண்ண முடியாமல் இருக்குது. அதனால் நீங்கள் மேக்சிமம் வந்து கொஞ்சம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இது பண்ணி சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே, இப்போ நம்ம கொலு பொம்மைகள் அனைத்தும் பார்த்துடலாமா?
பார்ப்போம் வாங்க. இப்போ சுந்தரம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கலெக்ஷனில் இருக்குது.
ஓகே.
இது சிறுசுலேருந்து பெருசு வர இருக்குது நம்மகிட்ட.
ம். ஓகேண்ணே.
இது ஒரு கலெக்ஷனு. சரி பாருங்கள், நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு.
ம். அப்படியே ஒயிட் கலர்ல.
ஹேண்ட்மேடு, ஒயிட் கலரில் ஹேண்ட்மேட் போட்டு வீணை கூட வாத்து இருக்கிற மாதிரி, அண்ணன் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ. ம்.
இது நேச்சுரலாக போட்டிருக்காங்க உங்களுக்கு. இது இந்த வருஷம் கலெக்ஷனு.
ஓகே.
இந்த வருஷம் மணியில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
ம்.
மணியில் கரடாழ்வார் சங்கு சக்கரம் நாம இருக்கிற மாதிரி அப்படி போட்டு மதுரை மீனாட்சி.
ம்.
இது மீனாட்சி.
மதுரை மீனாட்சி. ம். ஓகே.
இது கஜலட்சுமி இந்த இதில் போட்டிருக்கோம்.
ம்.
இது கோல்டுலேயும் வருது, காப்பர்லேயும் வருது.
கோல்ட்லேயும் வருது. இது வந்து காப்பர்.
காப்பர்லேயும் வருது. ஆமாம்,
ம். ஓகே. கோல்ட்லேயும் அப்போ உங்ககிட்ட இருக்கு.
இருக்குது அதில்.
ஆ. ம்.
இது செல்ல பிள்ளை ராகவேந்திரா. இது வந்து போன வருஷம் கலெக்ஷன். இது பற்றாக்குறையாக இருந்துச்சு, பாதி பேர் கொடுக்க முடியல.
ம்.
இந்த வருஷம் காட்டுறேன் உங்களுக்கு. வைரமுடி சேவை, வைரமுடி சேவை.
பெருமாள் வைரமுடி சேவை. ஓகே.
இது கல்விக்கு உள்ள ஒரு ஐகிரிவர், லட்சுமியோடு இருக்கிறது.
ம். இவர் யாரு?
ஐகிரிவர் கல்விக்கு உள்ளவர்.
கல்விக்குள்ளவர் ஐகிரீவர்.
ஆமாம், இது நரசிம்மர். இதிலே கல்விக்கு உள்ள ஐகிரிவர் இருக்காரு, ரெண்டு இருக்கும்.
ஓகே.
இது யோக நரசிம்மர்.
இவர் யாரு?
இது நரசிம்மர் கையில் வச்சிருக்காரு.
நரசிம்மர். ஓகே.
இதிலே ஐகிரிவர் இருக்காரு.
ம். ஐகிரீவரும் இருக்காரு நம்ம கிட்ட.
ஆமாம், கீதாசாரம்
ஓகே. ம்.
இந்த தேரில் போகிறது.
செம்மையா இருக்காங்கல்ல.
கீதேசம் பண்ணுறது இருக்குது, விஸ்வரூப தரிசனம் இருக்குது. இதில் 3 டைப் இருக்குது உங்களுக்கு.
இப்போ எவ்வளோ வெரைட்டிஸ்! இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்த்ததே இல்லை. அவ்வளோ வச்சிருக்கீங்கண்ணா, சூப்பரா இருக்கு பாருங்க.
எல்லாமே ஏழு ஸ்டேட்டில் உள்ள கலெக்ஷன் வச்சுருக்கோம் உங்களுக்கு.
ம்.
இது வாராகி. இது வாராகியில் 4-5 மாடல் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
இது ஐக்கியர் லட்சுமி ஐக்கியவர்,
ம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் அவங்க.
ஐக்கியவர். ஆமாம்.
ஆ.
இது குருவாயூரப்பன் சிறுசு பெருசு எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
குருவாயூரப்பன் சிறுசு பெருசு எல்லாமே இருக்கு.
சிறுசு பெருசு இருக்குது. ம்.
ம்.
இது நடராஜர்
ம்.
கலர்லேயும் இருக்குது, பிளாக்லேயும் இருக்குது.
கலர்லயும் இருக்காங்க, பிளாக்லயும் இருக்காங்க.
ஆமாம்.
ஓகே.
இது வாழைப்பழம் பாருங்க, நேச்சுரலாக இருக்கும்.
நான் அது சாப்பிட்றேன். நேச்சுரலா தெரியுதே. வாழைப்பழம் பாருங்கப்பா, செம்ம அப்படியே நேச்சுரலா பண்ணிருக்காங்க. ஓகே, இது மட்டும் கிடையாதுங்க, இவங்க கிட்ட வந்து ஃப்ரூட்ஸ், வெள்ளரிக்காய் இந்த மாதிரியுமே இருக்கு. இங்க பாருங்க, கால பைரவர்.
இது கால பைரவர். இது கலர்லேயும் இருக்குது, பிளாக்லேயும் இருக்குது.
ஓகே. ஆ, பிளாக்லயும் இருக்கு.
இது அம்மன் அலங்காரம் பண்ணமே இருக்குது, பிளைனாகவும் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
சிறுசு பெருசுலேருந்து எல்லா சைஸ் இருக்குது.
ஆ.
இது ஆறுபடம் முருகன் ஆறு முகத்தோடையும் வள்ளி தெய்வான மயிலில் உட்கார்ந்து இருக்கிறது.
ஓகே. ம். ஓ
இது வந்து ஒரே மோல்டு. இதில் வந்து 1 2 3 4 டை வச்சு உங்களுக்கு இது பண்ணியிருக்கு.
ஓ, ரொம்ப அழகா பண்ணிருக்காங்கல்ல,
இது ரொம்ப ரொம்ப நகாஸ்வரியரும் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலை அது.
சூப்பரா இருக்காங்கண்ணா.
இந்த இது ஆறு முகத்தோடு இருக்காரு.
ஓகே.
இது மயிலில் வேலை பண்ணுது.
ம்.
முருகன் வந்து போட்டிருக்கு. அதே மயில் மேலே இது ஒரு மயில் முருகன் இருக்கு.
ஓகே. ம்.
முருகனில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
முருகர்ல வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
சிறுசுலேருந்து பெருசு வர இருக்குது உங்களுக்கு.
இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே இந்த வருஷம் நியூவா வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
ஆமாம்.
அண்ட் இவங்க கிருஷ்ணர்.
இது லவகுஷம், இது பழைய மாடல். இது பெயிண்டிங் போட்டு புது மோல்டு போட்டு எடுத்துருக்காங்க.
ம். ஓகே ஓகே. அண்ட் இவங்க
லவகுஷன் அது ராமர் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் கட்டி வைக்கிறோம்.
ஆ, ராமர் ஆஞ்சநேயர்.
இது பூர்ண கும்பம் முகம் வைக்கிறது.
ம்.
சிறுசு பெருசு இருக்குது.
ம்.
இது பாட்டி வடை சொல்கிற இது அதுவும் இருக்குது.
ம்.
காக்கா கல்லை போட்டு இது பண்ணுறது இந்த மாதிரி இருக்குது.
அந்த இதுவும் இருக்கு. ஓகே.
சாரதா தேவி இருக்குது.
ம்.
பெருமாள் தாயார் இந்த மாதிரி இருக்குது.
ம்.
இதுலேயே ஐயனார் இருக்குது.
ம். APJ Abdul Kalam sir. ஆ.
இது அப்துல் கலாம் இருக்குது.
ஆ.
அர்த்தநாரீஸ்வரர் இருக்குது.
ஓகே.
பாலாம்பி இருக்குது.
ஆ.
ஐகிரிவர் இருக்கார்.
ஓகே. மேம் நிறைய இருக்குங்க கொலு பொம்மைகள். இன்னும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
தலைவரில் வந்து பாரதியார் இருக்கார் உங்களுக்கு. பாரதியார் இருக்குது, வஉசி இருக்குது. இது காமதேனு இருக்குது. இது விநாயகர். இது நாகலிங்கம் இருக்குது. இது வந்து திருவானைக்காலம் செலந்தி உள்ள இது கட்டுறதுக்காக இருக்கலாம் அந்த இதனுடைய இது. இது நந்தி சிவன் உள்ளது. இது கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணர் மாடு மேய்க்கிற மாதிரி கிருஷ்ணர் இருந்தது இருக்கு.
கிருஷ்ணர் ரொம்ப அழகா இருக்கார்ல. ம்.
வெண்ண கிருஷ்ணர் இருக்கார். சங்கு மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்காரு.
ஓகே.
இந்த கிருஷ்ணர் பாருங்க.
ஓகே.
இது இதெல்லாம் பெயிண்டிங் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம். கிருஷ்ணர்லயே எவ்வளவு வெரைட்டிஸ் பாருங்கப்பா.
கிருஷ்ணரில் மட்டும் என்கிட்ட கிட்டத்தட்ட 28 வெரைட்டிஸ் இருக்குது.
அப்படியேங்கப்பா.
இது ஒரு கிருஷ்ணர் மாடலு.
ம்.
அது தவக்கிற மாதிரி உள்ள கிருஷ்ணர். இது ராதை கிருஷ்ணர்.
ம். ம்.
இது லிங்கத்தில் மீனாட்சி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இது மீனாட்சி. இந்த மீனாட்சியில ஒரு 8 மாடல் இருக்கு எங்கள்கிட்ட.
ஓகே.
இது பாவை விளக்கு.
ம்.
பாவை விளக்கு. இது மீனாட்சி, பெரிய மீனாட்சி.
பெரிய மீனாட்சி பின்னாடி உள்ளது.
ஆமாம், இது இருக்குது. இதுக்கு மேலே பெருசு இருக்குது.
ஓகே. இதுக்கு மேலேயும் பெருசு இருக்காங்க.
இது பாவை விளக்கு. இது கதகளி.
இது என்னன்னா கதகளி.
கதகளி.
கதகளிலாம் வச்சிருக்காங்கப்பா.
இது பாலாம்பி சின்னது பெருசு.
ம்.
இது சக்கரத்தாழ்வார்.
ம்.
இது சக்கரத்தாழ்வார்.
ரெண்டு டைப்பாக இருக்குது. இதில் சக்கரத்தால பின்னாடி யோக நரசிம்மர் இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்
இது சக்கரத்தாழ்வார் தான். சக்கரத்தாழ்வார் சிறுசு பெருசு.
ம்
இது பள்ளிகொண்ட பெருமாள். இது
உங்க கலர் என்னென்ன டிஃப்ரெண்டா இருக்கு?
இது ரேடியம் கலர் இருக்குன்னா நைட்டு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு.
ஓ, அந்த மாதிரி கான்செப்ட்ல. ஓகே.
இது வந்து
ம்
இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர்.
ஓகே. யோக நரசிம்மர். ஓகே, அப்படி திருப்பி காமிங்க. இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார், இந்த பக்கம் வந்து யோக நரசிம்மர்.
யோக நரசிம்மர் இது இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
விவேகானந்தா இருக்காரு, நேதாஜி சந்திரபோஸ் இருக்குது, காந்தி இருக்குது, அப்துல் கலாம் இருக்குது. இது நேச்சுரலாக இருக்குது, காப்பர்லேயே இருக்குது உங்களுக்கு.
ம் ஓகே.
இந்த அடுத்த நாள் சின்னது ராதாகிருஷ்ணா காப்பரில் இருக்குது.
ம்
இது முருகன் வெரைட்டிஸு, முருகன் நேச்சுரலாக கல்ச்சர் மாதிரி இருக்கிறது.
ரொம்ப அழகா இருக்காங்க.
இது பத்ம நரசிம்மர் இது பண்ணுறது, லிங்கம்.
ம் ம்
இது கிருஷ்ணர் வந்து பூத வதம் பண்ணுறது. இது நேச்சுரலாக இருக்கும் பாருங்க, நடராஜ்
ம் நேச்சுரலா இருக்காங்க. Okay okay. And Perumal.
Natarajar Tirupati Venkatachalapathy அலைமேல் மங்கையோட உள்ளது.
ம்
இதுலேயும் 4 சைஸ் இருக்குது சிறுசு பெருசுல வந்து.
ஓகே. அண்ட் இவங்க
இது லட்சுமி கணபதி.
லக்ஷ்மி கணபதி. ம் கணபதி மட்டும் தனியா இருக்காரு.
ஆமாம், லட்சுமி கணபதி. இது கணபதி. கணபதி காப்பரில் போட்டிருக்கோம் இந்த வருஷம். இந்த வாட்டி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு கலெக்ஷன் போட முடியல.
சூப்பரா இருக்காரு.
ஆனால் விநாயகர் நிறைய இருந்திருக்கு.
போட முடியல. ஓகே.
கல்கத்தா இது 7 ஸ்டேட்ல இருந்து. இது செம்பருத்தில் விநாயகர் இருக்காரு.
ம்
இது விநாயகர் அலங்காரம் பண்ண மாதிரி இருக்கும்.
ம் ம்
விநாயகர் ட்ரெஸ்ஸில் பூ போட்டு அதுலேயே மேக்கப் பண்ண மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கும்.
ம் ஓகே. அண்ட் இவர் ஒரு விநாயகர்.
ஆமாம், விநாயகர் திட்டத்தை என்கிட்ட 72 மாடல் இருக்கு.
விநாயகர்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ம்
இது கிருஷ்ணர் வந்து இதில் காமிச்சதில்
ம் ஃபுல்லாமே கொலு பொம்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிறைய வெரைட்டிஸ் உங்ககிட்ட இருக்குங்க.
இது கிருஷ்ணர் வந்து, ஆமாம், கிருஷ்ணன் வந்து உரலை கட்டி போடுறது, யசோதை கட்டி போட்டு இது பண்ணுறது அந்த இது இருக்குது.
ம் சூப்பர்.
கும்பகோணம் தூங்குறவங்க உசுப்புறக்காக உள்ளது கும்பகோணம் செட்டு.
ம் ஓகே.
இது ராமாயணத்தில் பொன்மான் சீதையை இது பண்ணுறதுக்கு.
ஆ ம்
இது சீதை கல்யாணம்.
ம் சீதை கல்யாணம்.
கல்யாணம் ஆமாம், சீதை கல்யாணம்.
ஓகே. ஆ
இது வந்து வளகாப்பு செட்டு.
வளகாப்பு செட்டு.
ஆமாம், இது சந்தோஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி சாப்பாடு போட்டு இது பண்ணுறது சந்தோஷமாக செட்டு.
ஓகே. இந்த இது வாங்கி கொடுப்பாங்க. ஓகே ஓகே.
இது கார்த்திகை பெண்கள் செட்டு.
ஆ
இது விவசாய செட்டில் சின்ன செட்டு, சின்னது சின்ன செட்டு.
விவசாய செட்ல சின்ன செட்டு. ம்
இது கர்ணன் கவச கொண்டில் வாங்குறது,
ம்
கர்ணன் கவச கொண்ட செட்டு. இது ஐயப்பன் இருமுடி செட்டு.
ஓகே ஓகே.
இது கச்சேரி செட்டு.
ம்
இது லட்சுமி சரஸ்வதி துர்க்கை செட்டு.
ம்
இது ஐயப்பன் செட்டு.
ஐயப்பன் செட்டு. ஓகே, ஐயப்பன் செட்ல சின்னது பெருசு ரெண்டுமே இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது ஐயப்பன் இருமுடி கட்டி ஐயப்பன் மலையில் பார்க்குறது, சபரிமலையில் பார்க்குறது. இது மாயாபஜார் சாப்பாடு செட்டு.
ம் இவங்க ஓகே.
இது ராவணன் தர்பார்.
ம்
இது ராமர் பட்டாபிஷேகம்.
ராமர் பட்டாபிஷேகம்.
ஆமாம், இது அண்ணாமலை உண்ணாமலை ரிஷபவனத்தில் சிவன் பார்வதி நேச்சுரலாக இருக்கும்.
ம் ம்
இதில் கலரில் இருக்கும். லட்சுமி சரஸ்வதி துர்க்கை. இது விநாயகர் மாடல்.
ஓகே, மேலே ஃபுல்லாமே விநாயகர்.
விநாயகர் மாடல் பூரா.
விநாயகர்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாடல்ஸ் இருக்காங்கன்னு பாருங்க. Full and full Vinayagar models. இப்போ பார்க்கறதுன்னா
இது பார்க்க லட்சுமி சரஸ்வதி துர்க்கை இது செட்டு.
ஆனா விநாயகர் என்ன டாக்டர் வேற இருக்காரு.
விநாயகர் டாக்டராக இருக்கார்.
ஆ
விநாயகர் பேஷண்ட்டாக எலிய இருக்கு, எலியை பார்க்குறாரு.
சூப்பர். ஓகே, இங்க பாருங்க எவ்வளோ ஐட்டம்ஸ்.
இது பிரம்ம முகம், 4 முகம் உள்ளது, இந்த மாதிரி போட்டிருக்கு.
ஆ ம் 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 அண்ட் இவங்க வந்து கீழே பார்த்தோம்ல.
இது திருப்பதி அலமேலு முக செட்டு. ஆமாம், இது திருப்பதியில் ஆஃப் சைஸில் உள்ளது.
அண்ட் இவங்க ஓகே.
இது முருகனுடைய செட்டு.
ம்
ஆறுமுகம். இது தனி முருகன் வண்டி வாங்கினது.
ஆ ஆ ஓகே.
இது முருகன் மீனாட்சி திருக்கல்யாணது. மீனாட்சி திருக்கல்யாணம் நம்மகிட்ட நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ நேச்சுரலாக இருக்கும்.
நேச்சுரலாக இருக்கும்.
ம் அண்ட் இவங்க முருகர்.
இது முருகன்.
ஆ
இது கைலாசம் இருக்கிற மாதிரி சிவன் பார்வதி கைலாசத்தில் இருக்குது.
ஆ ஓகே.
இது முருகனில் வந்து கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது, சில்வர் இருக்குது.
ம்
3 மீட்டர் இருக்கு நம்மகிட்ட முருகன்கிட்ட அந்த இதில்.
ஓகே. பிளாக்கு, கோல்டு, காப்பர், சில்வர் எல்லாமே இருக்காங்க.
ஆமாம்,
ஆனா இது என்ன மேல?
இது வந்து டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி மயில் வேணும், யானை வேணும், சாமி திருவாச்சி வேணும், திருவாச்சி வைக்கிற மாதிரி, பீக்காக் வைக்கிற மாதிரி.
ஆ ஓ ஆ ஆ ஓ, இது இந்த வருஷம் வந்திருக்காங்க.
இப்போ லட்சுமி வைக்கிறாங்கன்னா யானை வைக்கிறாங்க, அந்த வருஷம் வந்திருக்கு.
ஓகே, சூப்பரா இருக்காங்களே.
வாலி வதம் பண்ணுறது, வாலிக்கு மோட்சம் கொடுக்குறது. ஒரே மரத்தில் வந்து அம்பளை விட்டு கொடுக்குற கேட்குறாருல, ராமர் பண்ணிட்டு வாலி வதம் பண்ணுறது.
ம் ம்
இது ராதை அலங்காரம் பண்ணுறது. இது நேச்சராக இருக்கும்.
ஓகே.
ராதைக்கு கிருஷ்ணர் வந்து ராதைக்கு சிலையெல்லாம் பண்ணி செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் ஓகே,
கிருஷ்ணனே ராதைக்கு அலங்காரம் பண்ணுற மாதிரி.
அலங்காரம் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம்
ஓகே. இது வந்து மாயா பஜார் சாப்பாடு செட்டு.
ஆமாம்.
ஆ
இது வந்து ராவணன் வந்து லிங்க பூஜை பண்ணுறது.
ஓகே. மேல
மேலே வந்து திருப்பதி அலமேலு முக செட்டு, அலமேலு முக செட்டு.
திருப்பலி அலமேலுமுக செட்டு. ஓகே.
அது மீனா திருக்கல்யாணம் தாரவாரத்தை கொடுக்குறது.
ஆ
அதுக்கப்புறம் பெருமாள்.
ம் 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 ஓகே.
இது வந்து ஆண்டாள் கிருஷ்ணர், லட்சுமி வைகிரிவர், லட்சுமி நரசிம்மர்,
ஆ ம்
மீனாட்சி. இது திருப்பதி கோபுரத்தில் கலசத்தோட வர்றது உங்களுக்கு. கும்பாபிஷேகம் வர மாதிரி வரும் செட்டு.
ஓ ஓகே. பக்கத்துல கிருஷ்ணர்.
கோவில் கும்பாபிஷேகம் வர மாதிரி செட்டோட வரும் உங்களுக்கு.
ஆ ஓகே.
இது ராதாகிருஷ்ணா.
ம்
இது தனி கிருஷ்ணன், கிருஷ்ணன் பார்வதி,
ஓகே. அண்ட் இவங்க
முருகன் ராஜ அலங்காரம், சரஸ்வதி, அயோத்திராமன், முன்னாடி அர்த்தநாரீஸ்வரர், சிவன் பெருமான்.
ம் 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 ஓகே.
கீதா உபதேசம் பண்ணுறது, கிருஷ்ண கீதா உபதேசம்.
ம் அயோத்தி ராமன் கீதா உபதேசம் பண்றது.
இது கீதா உபதேசம்.
ஓகே,
இது கிருஷ்ணருடைய தனி இது கிருஷ்ணர்.
அழகா இருக்காங்களே உங்களோட பெயிண்டிங்.
ஆமாம்.
ஓகே, அடுத்து
அடுத்து சந்தோஷி மாதா, துர்க்கை,
ஓகே. ஆ ஆ சரஸ்வதி.
லட்சுமி சரஸ்வதி செட்டாக இருக்கும்.
ம் ம் இங்க பாருங்கப்பா, இது வந்து சிவன் குடும்பம்.
சிவ குடும்பம்.
சிவன் குடும்பம். ஓகே.
அதே சங்கர் நாராயணனோட இருக்குது சிவன் பார்வதி. இது சிவன் பெருமாள் சங்கர் நாராயணன்.
ம்.
அர்த்தநாரிசி பார்த்தோம்னா அதே மாதிரி சங்கர் நாராயணன்.
ஆமா. ஓகே.
இது கிருஷ்ணர்.
ம்.
இது திருப்பதி அலமேம் கிருஷ்ணர்.
ஆ.
இது வந்து நாகரோடு இருப்பார் லட்சுமி நரசிம்மர்.
ஓ,
பின்னாடி நாகரோடு வரும் லட்சுமி நரசிம்மர் இருக்காரு, லட்சுமி இது பண்ணுறோம். இந்த மாதிரி செட்டு வரும்.
நாகரோட. ஓகே.
ஆமாம்.
தசவதார செட்டு.
மதம் இது நேச்சுரலாக இருக்குது, ஆக்ஷனோட என்னென்ன இது பண்ணுறாங்க அப்படின்னா மச்ச அவதாரத்தில் வர்றது. இது நவதாயார், 9 தாயார் உள்ளது, நவதாயார்.
ஓகே. 9 தாயார் உள்ளது. ஓகே. ஆ.
இது நவ நரசிம்மர், 9 நரசிம்மர் இருக்கிறது.
9 நரசிம்மர், 9 தாயார். ஆ.
இது வந்து பக்த பிரகலாதன். இது வந்து வாஸ்து லட்சுமி உள்ள பாருங்க, வாஸ்து லட்சுமி உள்ள வர்ற மாதிரி.
ம். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குண்ணா இவங்கெல்லாம்.
ஆமாம். இது வந்து யாகம் பண்ணுறது, குழந்தை வேணும்னு சொல்லிட்டு தசரத யாகம் பண்ணுறா, புத்திர யாகம் பண்ணுறது.
ஆ, இவங்க யாகம் பண்றது. ஓகே.
இது நவ ஆஞ்சநேயர், ருக்மிணி கல்யாணது.
ம். ம்.
இது திரௌபதி சுயவரம்.
ஓகே.
இது வந்து சப்த மாதா கண்ணு வாகனத்தோடு உள்ளது, தனியாகவும் இருக்கு, வாகனத்தோடு உள்ளது இருக்கு.
ம்.
இது திரௌபதி மானபங்கப்படுத்துறது அந்த சபையில் அந்த கிருஷ்ணன் இது பண்ணுறது.
ம். ம். ஆ. ஓகே.
இது அஷ்டபைரவர்.
இது என்ன அஷ்டபைரவர்?
ஆமாம், அஷ்டபைரவர்.
ஆ. ஆ.
இது வந்து பிரம்மோற்சவம் திருப்பதியில் இருக்குல்ல.
பிரம்மோக்ஷம் திருப்பதியில இருக்கிற மாதிரியே.
ஆமாம்,
ம்.
இந்த 9 அலங்காரத்தில் வர்றாரு.
அண்ட் இவர் வந்து கள்ளழகர் தானே?
அங்கே திருப்பதியில் உள்ள அன்னவாரத்தில் வர்ற கள்ளழகர் தனியாக இருக்கு. கிருஷ்ணரே சமைக்கிறார், கிருஷ்ணரே சாப்பிட்றாரு, கிருஷ்ணரே பரிமாறுறாரு.
ம்.
இது வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஐக்கிய கல்வி வரம் கொடுக்குறது. இந்த வருஷம் புது செட்டு.
ஓகே.
இது வந்து கைலாச செட்டு,
இது வந்து கைலாச செட்டு.
கைலாச செட்டு சிவன் பார்வதி இருக்க மாதிரி.
ஓகே.
இது வந்து ஆழ்வார் செட்டு, 12 ஆழ்வார் உள்ளது.
ம்.
நேச்சுரலாக பின்னாடி உள்ள இருக்கு, சாதா இருக்கு, நேச்சுரல் இருக்கு.
இப்போ பார்க்கறதுன்னா
இது கிருஷ்ணர் வந்து அசுரன் வந்து வாத்து வந்து கிருஷ்ணர் கொல்ல வரும்போது வதம் பண்ணுறது.
ம்.
இது வாஸ்தவர் வந்து கிருஷ்ணர் கொட்டு போகிறது. லட்சுமி நரசிம்மர். லவகுஷா வந்து ஆஞ்சநேயர் கட்டி போடுறது. சபரிட்ட வந்து சபரி வந்து பழம் கொடுக்குறாரு ராமர் லட்சுமணருக்கு. இது குசேலர் செட்டு.
இவங்க. ஓகே.
இது பிச்சாண்டின்னு சொல்லிட்டு ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போகிறது.
ம்.
இது கிரிவலம்,
ம். ஓ.
கிரிவலம் கிருஷ்ணன் தூக்கி வைக்கிறது கிரிவலம்.
ஆ. ஆ. இது மும்மூர்த்திகள்.
இது மும்மூர்த்திகள், தியாகராஜ குரூப்பில் மும்மூர்த்திகள்.
ம்.
இது நவகிரக வாகனத்தோடு இருக்குது, சாதா இருக்குது.
சாதா இருக்கு.
நவகிரகத்தில் வந்து பின்னாடி அந்தந்த கிரகத்துக்கு வந்து வாகனம் இருக்கும்.
ம்.
சின்ன செட்னா வாகனம் இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
இது இப்போ பரசுராமனும் கிருஷ்ணனும்.
ம்.
இது வீடு கிரேப் செட்டு, வீடு கிரேப் செட்டு.
வீடு கிரகப்பிரவேச செட்டு.
இது மீனாட்சி விளக்கு பூஜை,
ஆ. மீனாட்சி அம்மன் விளக்கு பூஜை.
விளக்கு பூஜை.
ஆ.
இது வந்து ஆஞ்சநேயர் கல்யாணி கொடுக்கறது.
ம். ம்.
காளிங்கா நடத்தினார்.
ம்.
ஜலகிரீடம்.
ம்.
கிருஷ்ணர் வந்து பெண்கள் குளிக்கும்போது இது பண்ணுறது.
ம்.
இது கிரிக்கெட்டு, ஆஞ்சநேயர் இது பிள்ளையார் கிரிக்கெட் விளையாடுறது.
ஓ, பிள்ளையார் வந்து கிரிக்கெட் விளையாடுறாரு.
பிள்ளையார் கிரிக்கெட் விளையாடுற டீமு.
செம. ஓகே. அண்ட் இவங்க?
இது வந்து 12 ஆழ்வார். அந்த ஸ்பெஷல் பார்த்தீங்களா, அதில் சின்ன ஆழ்வார் இது.
ஆமா. ஓ, ஓகே.
இது பிள்ளையார் கோயில் இது செட்டு.
ம் ம். பிள்ளையார் கோயில் செட்டுங்க இது.
ஆமாம். இது வந்து அட்சய பாத்திரம்.
ஓகே. இது அக்ஷய பாத்திரம்.
இது அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரம் நல்லா உள்ளே வருமா தெரியுதா?
ம்.
உள்ள உள்ள அட்சய பாத்திரம்.
அக்ஷய நல்லா தெரியுதுண்ணா. அக்ஷய பாத்திரம்.
கிருஷ்ணர் வரும்போது அட்சய பாத்திரத்தை திரௌபதி காட்டுறது. அது அட்சய பாத்திரம்.
ம் ம் ம்
இது சிவகுடும்பம். இது ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்குறது.
ம்
இது கர்ணன் பிறப்பு. கர்ணன் பிறந்தவொடனே குந்தி தேவி இதில் விடுறது, ஆற்றுல விடுறது.
ம் ம்.
இது 7 நதிகள் புது செட்டு. 7 நதிகள் இது.
அண்ட் இவங்கன்னா வித்தியாசமா இருக்காங்களே.
இது தாடகை வதம் பண்ணுறது. ராமர் கூட்டு வரும்போது தாடகை யாகத்தில் வந்து நெருப்பு போடும்போது வதம் பண்ணுறது.
ஓ. ம்
இது கம்சனை கிருஷ்ணா வதம் பண்ணுறது.
ம்.
இது ஸ்கூல் செட்டு.
ஸ்கூல் செட் இது ஃபுல்லா.
ஆமாம்.
ஓகே.
இது ராஜாராணி செட்டு.
ராஜா ராணி செட்டு.
ராஜாராணி செட்டு.
ம்
இது கிருஷ்ணன் கோபியோட இது பண்ணுறது.
ம்
இது கிருஷ்ணன் தொட்டில் ஆடுறது.
ம்
குழந்தை இல்லாத கூட அதை வாங்கி விடுவாங்க. இது ராமர் பாலம் கட்டுறது.
ம்
இது புது செட்டு. விநாயகர் யோகா பண்ணுறது.
ம். விநாயகர் வந்து யோகாசனம் பண்ற மாதிரி.
யோகாசனம் பண்ணுற மாதிரி ஒவ்வொன்றையும்.
ஓகே. ஒவ்வொரு ஆசனாசும் பண்ற மாதிரி. இது ஃபுல்லா செட்டு.
ஆமாம், செட்டு இது.
ஓகே.
இது தசவார செட்டு.
ம்
இது ராமர் பட்டாபி செட்டு. இது ராமர் பட்டாபிஷேகம். கும்பகோணம் செட்டு. இது பெரிய பெரிய செட்டு.
ம். ஓகே. அண்ட் இவங்க லலிதாம்பிகை செட்டு.
இது லலிதாம்பிகை செட்டு. ஆமாம்.
அப்படியே வந்து அந்த பலகால வந்து மேடையோட தான்.
மேடையோட அப்படி மேடையோட கொடுத்துருவாங்க அவங்க. ஆமாம்.
ஓ, சூப்பரா இருக்குங்க.
இது குடை எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. பின்னாடி குடை வந்துடும் உங்களுக்கு.
ம். ஓ, கொடை வந்துரும் அப்படியே செட்டா.
ஆமாம். விஸ்வரூப தரிசனம்.
ஓகே.
கிருஷ்ணன் வந்து விஸ்வரூப தரிசனம் எடுத்து காட்டுறது.
ம்.
இது 15,000 ரூபா வருது ஒரு பீஸ் மட்டும்.
இவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. எத்தனை முகம் இருக்கு?
9 9 18 19 20 மூ வரும் உங்களுக்கு.
அப்பா செம்மையா இருக்காரு. கிருஷ்ணர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்காருன்னு. கிருஷ்ணர்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குப்பா.
எல்லாம் தொழிலாளி என்னென்ன வேலை பார்க்குறாங்க, காய்கறி விற்கிறது, பழங்கள் விற்கிறது, இன்ஸ்ட்ருமெண்ட் டச் பண்ணுறது, சமையல் பண்ணுறது, காய்கறி நறுக்கிற வீட்டில் உள்ளது, குடை இது பண்ணுறது, மண்பானை செய்கிறது, இன்ஸ்ட்ருமெண்ட் ரெடி பண்ணுறது. இதில் வந்து ஒரு 15 மாடல் இருக்குது உங்களுக்கு.
15 மாடல் இருக்கு.
ஆமாம்.
ஓகே.
இது சின்ன கல்யாண செட்டு, அது பெரிய கல்யாண செட்டு.
இதுவும் சின்ன கல்யாண செட்டு, இது வந்து பெரிய கல்யாண செட்டு.
பெரிய கல்யாண செட்டு அப்படியே அது
ம்.
கல்யாணம் முடிஞ்சோடனே வளகாப்பு, வளகாப்பு முடிஞ்சோடனே குழந்தை பிறந்தோடனே தொட்டிலில் குழந்தை போடுற மாதிரி தொட்டில் குழந்தை அது.
மலஹாப்பு. ஓகே. ம். இது வந்து கேரம் போர்டு.
இது வந்து கேரம் போர்டு விளாட்றது, பிள்ளைங்க கேரம் போர்டு விளாட்றது.
ஓகே. ஆ.
இது வந்து மகாபாரதம்.
ம்
விநாயகர் வந்து மகாபாரதம் எழுதுறது.
ம். ஓகே.
இது கல்யாண ரிசப்ஷன் செட்டு.
ம். Reception set.
ஆமாம்.
ஆ.
அண்ட் இது பர்த்டே செட்டாம்பா அது.
இது பர்த்டே செட்டு. இது போக எங்களுக்கு பக்கத்தில் உள்ளது 60ஆம் கல்யாணம் செட்டு. இது 60ஆம் கல்யாணம்.
இது வந்து 60ஆம் கல்யாணம் செட்டாம்பா
சூர்பனியை மூக்கு கட் பண்ணுறது லட்சுமணன்
பண்றது. இது வந்து பிரதோஷ செட்டுப்பா. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள் செட்டா.
ஸ்கூல் செட்டு, சாப்பாடு செட்டு, மீனாட்சி திருக்கல்யாணம்.
மீனாட்சி திருக்கல்யாணம்.
இது குபேரன், அது கரகாட்ட செட்டு.
இது வந்து குபேர செட்டு, கரகாட்ட செட்டு.
மார்கழி மாதம் ஆண்டாள் இது பஜனை பண்ணி கோலம் போடுறது.
ம்
இது கிருஷ்ணர் வந்து விளையாடுறது. கிருஷ்ணன் நீலையில் இது போல கிருஷ்ணன் நீலை கீழே வர்றது.
ம்
கிருஷ்ணன் நீச்சல் விளையாடுறது,
கிருஷ்ணர் வந்து நீச்சல் விளையாடுறது.
நீச்சல் விளையாடுறது. ஆமாம்,
இது ஃபுல்லாமே கிருஷ்ணரோட சம்மந்தப்பட்டது.
கிருஷ்ணர் செட்டு. ஆமாம்,
அண்ட் இது என்னன்னா
இது காய்கறி செட்டு. காய்கறி, பழங்கள், பூக்கள்,
இவ்வளோ காய்கறி பா.
தேங்காய், தர்பூசணி,
தேங்காய் உடைச்ச மாதிரி, தர்பூசணி.
இளநீ.
ம் ஓ ம்
இது பாருங்க நேச்சுரலாக இளநீ, சுரக்காய், வாழைப்பழம், முந்திரி பழம், சீத்தாப்பழம்.
ம் செம்ம.
இதே பழங்கள் இருக்குது, காய்கறி இருக்குது.
இது எவ்வளோ அண்ணா ஒரு பீஸ் கணக்காது?
பீஸ் கணக்கு, பீஸ் 10 ரூபா அது.
பீஸ் கணக்கு இது. ஓகே.
லெமனு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, காலிஃப்ளவரு,
அப்படியே தத்ரூபமா இருக்கு. வெள்ளைப்பூடெல்லாம் பாருங்கப்போ, தத்ரூபமா இருக்காங்க. உருளைக்கிழங்கு பா, அதுவும் ரெட் சில்லி வேற லெவல்.
பீன்ஸு, வெண்டைக்காய்,
காய்கறில எல்லா வெரைட்டிஸும் இருக்கு.
முருங்கைக்காய், காய்கறி எல்லாம் இருக்கு. இது மீனாட்சி திருக்கல்யாணம்.
ம்
இது வந்து அனுமார் வந்து ராமலட்சுமி சோழரில் வச்சிருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே. ம் ம் ஓகே.
இது காந்திமதி நெல்லையப்பர் செட்டு. இது கருமாரியம்மன்.
ம்
இது அர்த்தநாரீஸ்வரர் செட்டு. இது பாண்டரங்க ரகமை உள்ளது.
ஓகே. ம் ம்
இது விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனம் நமக்கு 5-6 மாடல் இருக்குது. குருவாயூரில் 3 மாடல் இருக்குது.
ம்
இது ஆஞ்சநேயர். திருப்பதி அனுமன் ஒரு 8 மாடல் இருக்குது. நேச்சுரலா சரஸ்வதி, கல்கத்தா காளி, சிரிச்சு பெருசு, நின்ற வாராகி.
சரஸ்வதி. ம் ம் நின்ற வராகி.
ஆமாம்.
அண்ட் இவங்க ஆல்ரெடி பார்த்தோம். ஆ
சாரதா தேவி இது கொள்ளுவார்.
ம் ம்
அப்படி லட்சுமி நரசிம்மர் நாகத்தோடு இருப்பார்.
ஓகே.
லட்சுமி நரசிம்மர் இருக்கார், லட்சுமி ஐக்கியர் இருக்கார், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி நாராயணன். இது சிவ குடும்பம், சிவன் முருகனோட.
ம் ம்
இது முருகன் வெரைட்டிஸு. இது குருவாயூரப்பன். இது முருகன் வெரைட்டிஸு. குசேலன் கிருஷ்ணன் உள்ளது. இது செல்லப்பிள்ளை. இதிலே ராகவேந்திரா கிருஷ்ணன் வந்திருக்கு.
ம்
இது பாலாம்பி செட்டு. இது பிரித்திங்கா தேவி.
ம் ம் குடும்பம்.
இது குடும்பம். விநாயகர் மத்தளத்தில் இருக்கிற மாதிரி கதகளி.
ஓ, கதகளி.
இது ராதாகிருஷ்ணா,
ம் இவங்க ஓகே.
பாண்டவர் மைய ராதாகிருஷ்ணா, லட்சுமி நரசிம்மர், கருப்பணசாமி, சமயபிரம்மன்.
ம் கருப்பணசாமி. அண்ட் இவங்க சமயபுரமன். அண்ட் பக்கத்துல உள்ளவங்க
சமயபிரம்மன் கலரில் கலரு பிளாக்.
கருப்பு பிளாக் வந்து கள்ளழகர்.
கள்ளழகர்.
ம்
இது வாராகி. நேச்சரில் காப்பரில் இருக்குது, சில்வரில் இருக்குது.
வாராகி. நம்ம இதுக்கு முன்னாடி ஒண்ணு பார்த்தோம்ல, அதுலயே வந்து வாராகி.
அது வாராகி. இது நேச்சரெலாம் வந்து கோயில் சிலை மாதிரி தாமரையில் இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம்.
ம் ஓ, சூப்பரா இருக்காங்கல்ல, அது செம்மையா இருக்காரு. ஓகே.
அழகர். இது ரதி மன்மதன்.
ம் ம்
இது பஞ்சமுக ஆஞ்சநேயர். இது பொண்ணு மாப்பிள்ளை, ஐயங்கார் பொண்ணு மாப்பிள்ளை.
ம்
உட்கார்ந்து தாயமணி, நின்றமணி, செட்டியாராய்ச்சி. இதில் 3 சைஸ் இருக்குது. மீனாட்சி திருக்கலாம் திருக்கல்யாணது.
இது பசுங்கன்று, முருகன் சிறுசு பெருசு.
ம் ம் இவங்க முருகன்.
இது பழம். இது வந்து வுட்டில் வந்து நிறைய ஐட்டம் வந்திருக்கு.
நிறைய ஐட்டம். ஓகே ஓகே, ஃபுல்லாக உண்டு.
காட்டுறதுக்கு டைம் நமக்கு. இது நம்ம ஐட்டம் இருக்குது. இது தொழிலாளர் ஏற்கனவே காமிச்சது தொழிலாளர்கள்.
இது ஃபுல்லாக நம்ம மேலே பார்த்தோம்ல. ஓகே. ம்
இது வீடு பாருங்க, கோபுரம் சிறுசு பெருசு.
ம் கோபுரம்.
இது கோபுரம், இது வீடு.
ம் ம்
இது வீடு சின்னது, இது கோபுரம்.
ம்
இது மாடலு சோட்டா பீமு, ராகவேந்திரா, காஞ்சி பெரியவர், ரமண மகரிஷி, சாய்பாபா, மீராதேவி, கிருஷ்ணர் யசோதை, தாய் செய், தாத்தா பாட்டி சிறுசு பெருசு இருக்குது.
ம் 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 இது என்னண்ணா?
காஞ்சி மகாபுரி இருக்குது. கிணத்துல இது பண்ணுற மாதிரி இருக்குது. யசோதா சிறையில் இருக்குது. கிருஷ்ணா பெருமனு வெளில வர்ற மாதிரி கூட்டிகிட்டு வந்தது.
வெள்ளவாரி. ஓகே
ஈஷா லிங்கம்.
ஓகே. ஆ, ஐயர் பொண்ணு மாமி.
இது ஐயர் பொண்ணு மாப்பிள்ளை. இது இது வந்து சங்கராச்சாரியார் பலராமன்.
ஓகே. ம் ம்
இது தாத்தா பாட்டி செட்டு, தலையாட்டி செட்டு.
தாத்தா பாட்டி செட்டு.
இது இது தொழில உட்டில், ஆமாம் உட்டில் உள்ளது.
ம் தலையாட்டுறாங்க பாருங்க. ம்
இது ஆதிசங்கர ராகவேந்திரா வாராகி செட்டு. இது தொழிலாளர், டாக்டரு, போலீஸு, இந்த வேலை கிடைக்குன்னு சொல்லி வாங்கி விற்கிறாங்கல்ல அந்த இது குழந்தை இல்லாமல் குழந்தை பேபி அந்த மாதிரி.
ம் ஆமாம். ஓ, அந்த மாதிரிலாம் வாங்கி வைப்பாங்களா?
ஆமாம் இருக்குது. 5 படி இருக்குது. வீட்டில் நேச்சுரலாக சிறுசாக வைக்கணும்னு நினைக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு படி. ஸ்டீலில் வந்து 3 படி, 5 படி, 7 படி, 9 படி, 11 படி வரை நம்மகிட்ட ஸ்டீலில் அவைலபிளாக கிடைக்கும் உங்களுக்கு.
ம்
இது வுட்டில் வந்து இப்போ 3 படி 5 படி மட்டும் போட்டிருக்கோம் நம்ம சிம்பிளாக வைக்கிற மாதிரி.
ம்
இது போக நம்மகிட்ட தாளம்பு குங்குமம், கண்ணாடி சீப்பு, வளையல் கொடுக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஐட்டம் பூரா வச்சுருக்கோம் நமக்கு. அதேமாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறதுக்கு வர்றவங்களுக்கு கோலை ஸ்டிக்கர், கோலை இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இருக்குது.
ஓ, அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறாங்களா?
ஆமாம், நிறையா செட்டு வளையல் இருக்குது. கண்ணாடி சீப்பு அந்த மாதிரி போட்டு தரோம். தாளம்பு குங்குமம், மருதாணி கோனு எல்லாம் வச்சு கொடுக்குறோம். இது சின்ன செட்டில் வந்து பெரிய செட்டு வர வளையல் வாங்கிக்கலாம் இங்கே.
வளையல்.
இது பூரா வளையல் பண்ணுறதுனா சைக்கிள் அலங்காரம் பண்ணுறதுக்கு, கஜலட்சுமி அலங்காரம் பண்ணுறதுக்கு, சாமி அலங்காரம் வீட்டில் பண்ணுறாங்களே அவங்க பண்ணும்போது யானை இப்படி போட்டுக்கிற மாதிரி யானை எந்த டைரக்ஷன் வேணாலும் நீங்கள் எதுக்குன்னா பெயிண்ட் பண்ணாலும் நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம். ஓ,
நீங்கள் உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி ப்ளைனாகவே கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே.
குழு வளையல் செட்டு குரு பொம்மைக்கு வந்து அசம்பிளி பண்ணுற மாதிரியே வந்து சீல் ரேக் போட்டு மடக்கி பண்ணுற மாதிரி அது போட்டிருக்கோம்.
ஃபுல்லாமே வளையல் செட் என்னன்னே. ஓகே. ம்
அது இன்னும் ஒரு 2 நாளில் வந்துடும். அதே மாதிரி இது வந்து இந்த படியுமே அசம்பிளி பண்ணுற மாதிரி படி போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ம்
இந்த படி செட்டு அப்படியே மாட்டிக்கிற மாதிரி பிளாஸ்டிக்கில் அந்த முதல் காமிச்சல உங்களுக்கு அது செட்டு, இது அசம்பிளி பண்ணுற மாதிரி கழட்டி மாட்டுற மாதிரி செட்டு வந்துருக்கும்.
மாட்டிக்கிற மாதிரி. ஆமாம். ஓ, அது அப்படியே தான் வச்சுக்க முடியும். இது வந்து நம்ம வேணும்னா கழட்டிக்கலாம், வேணும்னா மாட்டிக்கலாம்.
ஆமாம், நம்ம முடிச்ச உடனே கழட்டிக்கலாம், நம்ம தேவைன்னா மாட்டிக்கலாம்.
ஓகே.
இதில் 3 படி இருக்குது, 5 படி இருக்குது. இதே கோலம் போட்டே வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி வச்சுக்கோங்க உங்களுக்கு பாக்ஸ் வளையல் இந்த மாதிரி செட்டு
பாக்ஸ் வளையல். ஓகே. இதுலயுமே வந்து 2 கார்ல இருந்து 2க்கு.
2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 இந்த மாதிரி இருக்குது.
ஓகே, எல்லா வளையலுமே 2க்கு 8 வரைக்கும் இருக்கு.
எல்லா வளையுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
ஓகே ஓகே. நான் மதுரையில நம்ம ஷாப் எங்க இருக்குன்றதை இன்னொரு தடவை சொல்லிடுங்க.
மதுரையில் வந்து மீனாட்சி கோயில் பக்கம் நந்தி சிலை புது மண்டபம் பக்கத்தில் வந்தீங்கன்னா இறக்கத்தை நவீன் பேக்கரி, நவீன் பேக்கரி ஆப்போசிட்டில் பார்த்தா ஸ்டேட் மெடிக்கல் வந்து 3வது கடை செல்வகணபதி. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு எய்த்தாப்பில் இருக்குது. கார் பார்க்கிங்கில் வந்தாங்கன்னா கார் பார்க்கிங் இந்தியன் பேங்க்ல வந்து 8வது கடை.
எய்தாப்புல மாலைக்கோனார் சந்திரநகர்லேருந்து ஆறாவது கடை நம்ம கடை எய்தாப்புல.
ஓகே, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குல்ல?
ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது, கொரியர் சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு பொம்மையை பூரா எடுத்தோம்னா வக்கீல் போட்டு பேப்பர் போட்டு பப்ளிஷ் பேப்பர் போட்டு நீங்கள் கொடுக்குற பொம்மையை பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிடுவோம். எங்கள் சைடில் எவ்வளோ சேஃப்டி அனுப்புவோம் அனுப்பிடுவோம். கொரியர்லேயும் சொல்லிடுவோம். ராரில் பண்ணோம் ராரில் போட்டுருவோம். நம்மள்ட்ட கோலப்பொடி இருக்குது, கோல சலாடு இருக்குது, வரலட்சுமிக்குள்ளே இருக்குது, கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே இருக்குது. எல்லாமே நாங்கள் ஆன்லைனில் கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக்கொள்ளும்.